Inspector, proceed.
Shoot பண்ணிடுவேன், வராதீங்க.
என்ன ஒண்ணு பண்ணிடாத, என்ன ஒண்ணு பண்ணிடாத. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், என்ன ஒண்ணு பண்ணிடாத, என்ன போக விடு.
பெண் ஜென்மமே புனிதமான ஜென்மம் நினைக்கிறவன் தான். பாசங்கிற வார்த்தைக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறவதான் பெண்ணுன்னு நினைக்கிறவன் தான். அப்படிப்பட்ட என்ன கோர்ட்ல நிறுத்தி காம வரி பிடிச்சவன் சொல்லிட்டியே, என் மனசு எப்படி துடிச்சிருக்கு தெரியுமா? எந்த பொண்ணுமே கோர்ட்ல நின்னு ஒருத்தன் என்ன கெடுத்துட்டான் சொல்றதுக்கு தயங்குவான். நாக்கு குசாம என்னையும் சேர்த்துல சொன்னேன். ஏன் ஏன்?
ஏன்னா எங்க அப்பாவை அவமதிச்ச, எங்க அண்ணனை அடிச்ச. சுருக்கமா சொன்னா நீ சட்டத்தை மதிக்காதவன்.
அன்னைக்கு உங்க அப்பா என்ன ஜெயில அடிச்சாரு, ஏன்? சுதந்திர நாட்டுல உண்மை பேசுறது தப்பா? சாராய ஃபேக்டரி வச்சு இந்த ஊரே ஏமாத்திட்டு இருக்கானே, அவனை கண்டிக்க வக்கீலாத உங்க அண்ணன் என்கிட்ட வந்து மோதனா அவனுக்கு பதில் அடி கொடுத்தேன். அதனால உன் கண்ணுக்கு வேணும்னா நான் கொலைகாரன், கொள்ளக்காரன், ரவுடியா தெரியலாம். நீ சொன்னியே சட்டம், அந்த சட்டத்தை கரைச்சு குடிச்சவனா. ஆமா, இந்த முத்துமாணிக்க ஒரு காலத்துல போலீஸ் அதிகாரியா இருந்தவன் தான்.
பாத்து பாத்து
வேண்டுதலுக்காக விரதம் இருக்கலாம், அதுல நியாயம் இருக்கு. இப்படி வீம்புக்காக இருந்தா யார்தான் என்ன பண்ண முடியும்? கடைசியில எல்லாம் என்னாலதான் சொல்லிடுவீங்களே. அதான் சாப்பிடுற வரைக்கும் பொறுமையா இருந்தேன். ஏய், அப்புறம் நீ என்னடி நினைச்சிட்டு இருக்கீங்க? ரோட்ல அந்த ஆட்டம் ஆடுறீங்க. அவர் ஒரு பக்கம் வீடு கட்டுறா, நீ ஒரு பக்கம். என்னடி
நாங்க மட்டுமா ஆடணும், நீங்களும் தானே ஆடுனீங்க.
நீங்க ரெண்டு பேரும் ஆடி நல்ல பேர் வாங்கிருக்கீங்க. ஊர்ல பாக்குறவங்க என்ன மட்டும் ஒண்ணும் தெரியாது கேனேன்னு சொல்றதுக்கா? அங்க என்ன இங்கேயும் ஆடுவேடி. ஏய், போலீஸ் வேலைக்கு எழுதி தானே போட்டேன். எனக்கு என்னமோ போலீஸ் வேலை கிடைச்ச மாதிரி போலீஸ் யூனிஃபார்ம்லாம் போட வச்சு என்ன இம்சப்படுத்திட்டீங்களே.
மாப்பிள்ளை, என் பொண்ணுக்கு பிறந்த நாள்.
ஆமா, அவ பெரிய ஜான்சி ராணி. என்னது ஆமா,
சாம்பாரு? அம்மணி ரெண்டு இட்லி எடுத்துருவா, மாப்பிள்ளை சாப்பிட்டு வராட்டு இருக்குது.
இந்த ட்ரெஸ் போட்டாதான் அவ சாப்பிடுவோம் சொன்ன, அதனாலதான் போட்டேன். அதுக்காக நீ இவ்வளவு அதிகாரம் பண்ணக்கூடாது.
அதிகாரமா மாப்பிள? இவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்களே,
என்னப்பா
இது என்ன தெரியுதா?
என்ன
அம்மி, இது எப்ப வாங்கினது தெரியுமா?
எப்ப வாங்கினது?
என் பொண்ணு பிறந்தப்போ.
ஏன் வாங்குனீங்க?
அப்போ என் பொண்ணு இந்த அம்மி முழிச்சு அருந்ததி பார்க்க வேண்டாமா?
ஏன் அது சும்மாதான் இருக்கு, அது மேல நின்னு பார்க்க வேண்டியதானே. கள்ளத்துக்கு அவன் மண்டல போட.
இல்லைங்க மாமா, இந்த ட்ரெஸ்ல நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பார்க்க ஆசைப்பட்டுதான்.
அப்படி நான் என்ன பொருட்காட்சியா? ஊர்ல எல்லாரும் என்ன எக்ஸிபிஷன் வேடிக்கை பாக்குற மாதிரியில பார்க்க வச்சுட்டீங்க. உங்க அப்பா என்னடா என்ன காட்டி உண்டியல் வசூல் பண்ணிட்டு இருக்காரு.
அது பிறந்த நாள் நிதி மாப்பிள.
யோ கொன்னுடுவோம் உன்னை.
என்னங்க மாமா, அப்பா அப்படிலாம் பேசாதீங்க மாமா. அவர் உங்க மேல எவ்வளவு பிரியம் வச்சிருக்காரு தெரியுமா?
நெருக்கிடுவேன். அவர் பிரிய வைக்கிறதா முக்கியம், வைக்க வேண்டியவே வைக்கணும்.
வேற யார் வைக்கணும்? வைக்கணுமா? யார
அம்மணி, மாப்பிள்ளை ஏதோ குறுக்கோள ஓட்டுறாரு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
அது யாரு? யார் அவ? யார் அவ கேக்குறல்ல?
அவருக்கே தெரியும்.
அதான் யாரு?
நீதான்.
நானா? முதல்லயே ஏன் சொல்லல?
சும்மா ஒரு கலாட்டா பண்ணவே.
இல்ல, ஒண்ணும் கலாட்டா ஒண்ணும் வேணாம்.
இன்னைக்கு உன் பிறந்த நாள் தானே,
ம்
இன்னைக்கு சினிமாவுக்கு போலாமா?
ம்.
டிக்கெட் வாங்கிட்டு வரட்டுமா மாப்பிள?
ஒரு இடம் பொருள் ஏவல் தெரியாத உனக்கு? போட
போடாவா சொல்லுவீடா. சினிமா பாக்குறாங்களாட்டு இருக்குது. இந்த சினிமாக்கு இன்டர்வல் இருக்குதா இல்லையா? ஏங்க யாருங்க கதை வந்து திறக்க மாட்டீங்களா? ஏ, இத்தனை பேர் வெளியே நிக்கிறாங்க, ஒரு பொறுப்பு இல்லாம தேட்டர் திறக்கிறாங்க.
எவன்டா அவன் தியேட்டர் வாசல்ல வந்து கூச்சல் போடுறது? என்னடே அடுத்தது நீங்களா? வாங்கண்ணே, போலீஸ்ல இருக்கான என் தம்பி வரதராசன், அவன் கூட வந்திருக்கான். உங்க தோஸ்தாச்சே, உள்ளதான் இருக்கான், போங்க.
வாங்க கோவிந்தன் வாங்க. என்ன விஷயம்?
என் பொண்ணுக்கு இன்னைக்கு பிறந்த நாளு,
ஐயோ, எங்களால வர முடியாது. எங்க ரெண்டு பேர்த்துக்கு ரொம்ப என்கேஜ்மெண்ட் இருக்கு.
நீங்க ஒண்ணும் வர வேண்டாம். என் பொண்ணு மாப்பிளையும் சினிமா பாக்கணும் நாங்க, அதுக்காக டிக்கெட் வாங்க வந்தேன்.
அவங்க ரெண்டு பேரும் படம் பார்க்க இங்க வர்றாங்க.
அதானே.
என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
நீங்க சொன்னதை அங்க சொன்னேன்.
முதல் வகுப்பு டிக்கெட் யாருக்கு கொடுத்துற வேண்டாம். மாப்பிளையும் பொண்ணு அங்கங்க உட்கார்ந்து படம் பார்ப்பாங்க. எவ்வளவு பணம் வேணும்?
ஐயய்ய
ஐயா ஐயா,
என்ன ஐயா,
இன்னைக்கு படம் இல்லைங்க.
அது எப்படி படம் எல்லாம் போகும்?
நான் சொன்னா உங்களுக்கு பொய் சொல்ற மாதிரியே இருக்கும்.
இல்ல வேற மாதிரி இருக்கும். நீ சொல்ல வேண்டியதை சொல்லு.
பணப்பட்டியே வரலங்க.
படப்பெட்டி வரலன்னா அப்ப படம் இருக்காது.
அதத்தானே நாங்க ஆரம்பத்திலேயே சொன்னோம்.
அப்ப நான் வர்றேங்க.
சரிங்க.
மாப்பிள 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 என்ன நான் பார்க்கும்போது காணோம்?
அது அப்படிதான். ஆமா, ஷோக்கு டிக்கெட் வாங்க சொன்ன, வாங்கிட்டீங்களா?
அது என்னமோ தெரியல மாப்பிள, தியேட்டருக்கு முன்னால பெரிய போஸ்டர் எல்லாம் ஒட்டி இருக்கிறாங்க. இந்த ஊர் ஜனங்கள் நிறைய பேர் படம் பாக்குறது நிக்கிறாங்க.
ம்.
என் பொண்ணு மாப்பிள்ளையும் நானும் படம் பார்க்கணும், ஒரு மூணு டிக்கெட் கொடுங்கன்னு கேட்டேன். உங்க பேரு சொன்னோம்னா சுத்தமா படம் இல்லைன்ட்டான்.
அவ்வளவு கூட்டம் நிக்கும் போது ஏன் ஷோ கேன்சல் பண்றான்?
இதே தான் நானும் கேட்டேன், ரீல் வரலங்கிறான்.
ரீல் வரலையா இல்ல செலவாகுமேன்னு டிக்கெட் வாங்காம வந்து ரீல் பண்றீங்களா?
சத்தியமே இல்ல மாப்பிள.
அப்பா என்ன நீ இன்னைக்கு ஷோ இல்லைன்னு போய் சொல்ற? நீயும் மாமனை சேர்ந்துக்கிட்டு ஏதோ வேலைத்தனம் பண்றீங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது என்ன சினிமா கூட்டு போகணும்னு எண்ணம் இருக்கா? சுத்தமா இல்ல.
சொல்லையா, எங்கேயோ போற மாறாத்தா என் மேல வந்து ஏறாத்த மாதிரி இல்ல உன் பொண்ணு சத்தம் போடுறா, என்ன நடந்துச்சு சொல்லு.
உனக்கு யாரு சோ இருக்குதுன்னு சொன்னா
அந்த கேண்டீன்காரன் பால் எடுத்து போகும்போது இப்பதான் சொன்னான் ஷோ இருக்குதாமா இன்னைக்கு, இப்ப டிக்கெட் கொடுத்துட்டு இருக்காங்களாமா.
என்னன்னு?
அன்னைக்கு நான் படம் பார்த்துட்டு இருக்கும்போது இன்டர்வலுக்கு மேல ஷோ இல்லைன்னு என்ன நினைச்சிட்டானுங்க. அதுக்கப்புறம் திரும்ப ஷோவை போட்டானுங்க. தியேட்டருக்குள்ள ஏதோ நடக்குது போல் இருக்கு.
மாப்பிள அன்னைக்கு நான் போகும்போது கூட சோ இல்லைன்ட்டாங்க.
அப்படியா?
இன்னைக்கு விட்டுறாதீங்க.
இங்க வா, நீங்க நம்ம ரெண்டு பேரும் ஷோக்கு போறோம். ஆனா இப்படி இல்ல.
மச்சான், டிக்கெட் ரூம்ல லைட் எரியுது, ஆளை யாரையும் காணோம்.
ஓ
ஆள் இங்க இருக்கிறேன், உள்ள வாங்க. கடைசி நேரத்துல வந்து கழுத்து இருக்கிறீங்க. யார் அது? புதுசா இருக்கீங்க?
வெளியூருங்க, கடைசி பஸ் விட்டோம். இந்த கடைசி ஷோ பார்த்துட்டு காலையில பஸ் புடிச்சிட்டு ஊருக்கு போலாம்தான். ஆமா, டிக்கெட் கிடைக்குமா?
ஆமா, முதல்ல படம் இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப படம் ஓடுற மாதிரி தெரியுது.
சத்தம் மட்டும் பேசாத. இந்த ஊர்ல முத்து மாணிக்கன்னு ஒருத்தன் இருக்கான். பெரிய தர்மபுத்திர மாதிரி பேசுவான். அவனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு வச்சுங்க, பிரச்சனை ஆயிடும்.
இப்ப உள்ள பிரச்சனை நடக்குதா இல்ல படம் நடக்குதா?
அது வந்து பிரச்சனை கலந்த படம்.
ஐயே,
சீக்கிரம் டோக்கன் வாங்கிட்டு உள்ள போங்க.
டோக்கனா?
சும்மா சண்டையை கேட்டு இருந்தா எப்படி?
ஆமா, நீ எப்ப பேசினாலும் ஏன் திரும்பி திரும்பி பார்த்து பேசுற?
ஐயோ, அந்த முத்து மாணிக்கத்துக்கு விஷயம் தெரிஞ்சா கதை கந்தல் ஆயிடும்.
முத்துமாணிக்கங்கிறவன் யாரு? போலீஸ் வேலை சேரணும் நானு. அவனா?
அவனேதான்.
அவரா? அவர் வந்தா கதை கந்தல் ஆயிடும்.
டிக்கெட் வாங்கிட்டு போற நூறு நூறு ரூபாய் கொடு.
எவ்வளவு? நூறு ரூபாவா?
கடைசி டிக்கெட் அவ்வளவுதான் இருக்கு, இந்த வச்சுக்க.
கிழிஞ்சது போ.
ஆனா ஒரு கண்டிஷன், ரெண்டு பேர்ல ஒருத்தன் கேட்ல நிக்கணும்.
என்ன? ம்
முத்துமாணிக்கம் வந்தான்னா உடனே சிக்னல் கொடுக்கணும். நீ தான் வாட்ட சாட்டமா இருக்க, நீங்க நில்லு. டேய் நீ வாடா. ஏன்
இவன் ரொம்ப விவரமானவன், என்ன விட. இவன் இங்க நிக்கட்டும், நான் உங்க கூட வரேன்.
உனக்கு விவரமான ஆள் தான் கேட்ல நிக்கணும், அவன் நிக்கட்டும், நீ வா.
ஆ சரி. டேய் தம்பி, நீ இங்கே நில்ற,
நானும் வருவேன்.
கொன்னுடுவேன். இங்கே நில்லு.
டோக்கனை கொடுத்துட்டு சாராயத்தை வாங்கய்யா. கொண்டா கொண்டா டோக்கனை கொண்டா. டோக்கனை கொடுக்காம சாராயத்தை கேக்குறேன். டோக்கனை குடியா. ஆ இந்தா குடி குடி அடி. ஆ இந்தா சாரா பிளைட்டு. அப்பா டோக்கனை கொடுத்து சாராயத்தை வாங்கிக்கங்க.
அண்ணா அண்ணா என்ன ஃபிளைட்
பிளைட்னா?
ஏறுனா ஏறுனா தானே, இறங்குனா இறங்கவே இறங்காது.
ஆஹா, நான் இறக்கி காட்டட்டுமா?
ஆ ஓ சரி.
ஏன் எல்லாம் வீட்டுக்கு முன்னால் கூட்டமா நிக்கிறீங்க?
மாப்பிள்ளைய பஞ்சாயத்து கூப்பிட்டோம், அவர் வரமாட்டேங்கிறாரு. நாங்களும் அவர் வராம போக மாட்டோம்னு நிக்கிறோம்.
ஏமா மாப்பிள்ளை நான் வர சொன்னாலும் வர சொல்லு. வாங்க மாப்பிள்ள.
என்ன என்ன இவங்களுக்காக சிபாரிசு பண்ண வந்திருக்கீங்களா?
சிப்பாரிசெல்லாம் ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள. உங்க அப்பா தவறுனதுக்கு அப்புறம் அவர் உட்கார வேண்டிய பஞ்சாயத்துல உங்களை தவிர வேற யாரும் உட்காரக்கூடாது. ஆனா நீங்களே பஞ்சாயத்துக்கு வர மாட்டேன்னு சொன்னா எப்படி?
இந்த பாருங்க, அடித்தடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பிங்க கூட உதவ மாட்டானுங்க. அதுக்காக தான் போலீஸ் உத்தியோகத்துக்கு எழுதி போட்டிருக்கேன். இப்போ இப்ப மட்டும் நான் போலீஸா இருந்திருந்தா அந்த சாராயம் காய்ச்சறவன அடி அடின்னு அடிச்சு ரெண்டு வருஷம் அதை உள்ள தள்ளியிருப்பேன். பஞ்சாயத்து, நீங்க பஞ்சாயத்தை கூட்டி என்ன பண்ண போறீங்க? தப்பு செஞ்சவனை நிக்க வச்சு ஒரு வாரம் ஊருக்குள்ள வரக்கூடாது, இல்லைன்னா ஐம்பது ரூபா ஃபைனை போட்டு அவனை அனுப்பிச்சிருவீங்க. அவன் இல்லைன்னா ஊரே அழிஞ்சிருமா என்ன? மறு வாரமே வந்து சாராயம் காய்ச்ச அந்த பையன் அந்த மாதிரி பாயில எல்லாம் ஒத்த ஒத்த ஒத்தைக்கும். கேட்டீங்கல்ல, இத்தனை நாளா சாராயம் எங்க காய்ச்சறான்னு தெரியாம இருந்துச்சு. சினிமா கொட்டாய்ங்கிற பேர்ல அங்கதான் காய்ச்சறான்னு இப்ப தெரிஞ்சு போச்சு. அந்த சாராயத்தை குடிச்சிட்டு ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க, நாலு பேர் கண்ணு போயிடுச்சு. அந்த குடும்பத்தை சேர்ந்த குழந்தைங்க பாவம், பத்து வயசு கூட இல்ல, படிக்க வேண்டிய வயசுல கல்ல உடைச்சிட்டு இருக்காங்க. அந்த பொம்பளைங்க கூலி வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? சாராயம் காய்ச்சணும்னு அதை குடிச்ச நம்ம ஊர் ஆம்பளைங்களும் கட்டின பொண்டாட்டி மறந்து பெத்த பிள்ளைங்களை மறந்து குடிச்சிட்டு தெரியறாங்களே நம்ம ஊர் ஆம்பளைங்க. அவங்க யாரும் பஞ்சாயத்துக்கு வரக்கூடாது. பாதிக்கப்பட்ட பொம்பளைங்க மட்டும் வர்றதா இருந்தா நான் பஞ்சாயத்துல வந்து உட்கார்றேன். ஏன் இப்படி பண்ண?
வேலை விட்டு இல்ல.
பொய் சொல்லாது. பத்து லிட்டர் பால் கறக்கிற பசு மாடும் கண்ணுக்குட்டியும் என் மாமா உனக்கு கொடுத்தாரு. அதையும் வித்துட்டு சாராயத்தை காய்ச்சிருக்கேன். நான் அவனை மன்னிக்கிறதா இல்ல. இந்த ஊர் பொம்பளைங்க எல்லாம் சேர்ந்து அவனை மன்னிச்சீங்கன்னா நான் அந்த பையில விட்டுறேன்.
இனிமேல் இந்த மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்ச மாட்டேன், மன்னிச்சிருங்க. தயவு செஞ்சு இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்கம்மா.
உன்னை மாதிரி ஒரு புள்ளைய பெற்றிருந்தானே காலத்துல வச்சு கொண்டு ஓட்டிருப்பேன்.
இனிமேல் இந்த தொழிலை செய்ய மாட்டேன், மன்னிச்சிருங்க.
குடிச்சாதான் உயிர் வர முடியுங்கிறதுக்கு இது ஒண்ணும் தாய்ப்பால் இல்ல. இந்த ஊர் ஆம்பளைங்களை இந்த அளவுக்கு கெடுத்த இவளுக்கு நீங்க தான் தண்டனை கொடுக்கணும். நீங்க கொடுக்கிற அந்த தண்டனைய அவ வாழ்நாள் பூராவும் மறக்கவே கூடாது. இவனால பாதிக்கப்பட்டது நீங்க, பாதிக்கப்பட போறதும் நீங்க. தண்டனை நீங்களே கொடுங்க.
அந்த தட்டை எடுத்துட்டு வாங்க.